அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை 7/10/2025. நாளைய தினம் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய மிக மிக அற்புதமான சோடசக்கலை நேரம் செவ்வாய்க்கிழமையில வருவதால நாளைக்கு காலையிலேயே முருகனுடைய இந்த சக்தி வாய்ந்த நாமத்தை உங்களால் முடிந்த அளவு உச்சரியுங்கள். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாமம். முருகனுடைய பெயரை எப்போ உச்சரித்தாலும் நமக்கு நல்லதுதான். ஆனா இந்த சோடசக்கலை நேரத்துல நாம அதை உச்சரிப்பதன் மூலம் கேட்டது கேட்டபடியே, நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகிறது. ஆமாங்க, ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிந்த பிறகும் பௌர்ணமி முடிந்ததுக்கு அப்புறமும் வரக்கூடிய ஒரு நேரத்தை தான் நம்ம சோடச கலை நேரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். திதிகள் 15 அப்படின்னு தெரியும். 16வது திதி சூட்சும திதியாக இருக்கக்கூடியது தான் இந்த சோடச கலை அப்படிங்கிறது. இந்த சோடச கலை எப்ப வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிய போகின்ற அந்த கடைசி ஒரு மணி நேரம், பிரதமை தொடங்கக்கூடிய அந்த முதல் ஒரு மணி நேரம், அதே போல பௌர்ணமி முடியக்கூடிய கடைசி ஒரு மணி நேரம், அதற்கடுத்து பிரதமை தொடங்கக்கூடிய முதல் ஒரு மணி நேரம், ஆக மொத்தம் இந்த 2 மணி நேரத்தை தான் நம்ம சோடசக்கலை நேரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். நாளை காலை இந்த பௌர்ணமி திதியானது சரியாக 9:50க்கு முடிவடைகிறது. ஸோ அதற்கு முன்னாடி ஒரு மணி நேரம், அதற்கு பிறகு ஒரு மணி நேரம், ஆக மொத்தம் 2 மணி நேரம். 8:50 மணிலிருந்து 10:50 மணி வரை, நாளை காலை 8:50 மணிலிருந்து 10:50 மணி வரை இருக்கக்கூடிய அந்த 2 மணி நேரத்துல நம்ம இந்த ஒரு முருகனுடைய சக்தி வாய்ந்த பெயரை உச்சரிக்க போகிறோம். இதுல அந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது 5 வினாடி தாங்க வரும். அந்த 5 வினாடி எப்ப வருது அப்படின்னு யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்க, நீங்க தம்ப்நெயில்ல 5 வினாடின்னு சொல்றீங்க, ஆனா உள்ளார பதிவுல பார்த்தா 2 மணி நேரம்னு நீங்க சொல்றீங்க. ஸோ 2 மணி நேரமும் நாங்க எப்படி ஒரு பெயரை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இதற்கு நீங்க பூஜை, விளக்கேத்துறது, நெய்வேத்தியம் வைக்கிறது எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். நீங்க சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா நாளைக்கு காலையிலே குளிச்சுட்டு நீங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு ஜஸ்ட் டைம் இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த ஒரு நாமத்தை உச்சரிக்கலாம். இல்லைங்க காலையில நாங்க வேலைக்கு போயிடுவோம், எங்களுக்கு பூஜை அறைக்கு போய் விளக்கேத்துறதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னாலும், நீங்க உங்க வேலையை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் நீங்க இந்த ஒரு நாமத்தை மட்டும் முடிஞ்சப்ப உச்சரிங்க, அதுவே போதுமானது.
இப்போ தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் இருக்கிற இடத்துலேருந்தே இந்த நாமத்தை உச்சரிக்கலாம். தீட்டு காலங்களில் இறைவனுடைய நாமத்தை உச்சரிப்பதற்கெல்லாம் எந்தவித ஆட்சேபனையோ அல்லது குறுக்கீடோ கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய மனசுக்கு கட்டுப்பாடு அப்படிங்கிறது யாராலையும் போட முடியாது. மனசுக்குள்ளாரையே கூட நம்ம உச்சரிக்கலாம், சரிங்களா? அப்படி என்ன அந்த நாமம் நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாமம் ஓம் சோம ஸ்கந்தாய நமக. ஓம் அப்படின்னா பிரணவ மந்திரம், சோம அப்படின்னா சந்திரனை குறிக்கக்கூடியது, ஸ்கந்தாய அப்படின்னா முருகப்பெருமானை, சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இடையில் நிற்கக்கூடிய முருகப்பெருமானை குறிக்கக்கூடியது. நமக அப்படின்னா அவர்களை நான் தலை வணங்குகிறேன். ஓம் சோம ஸ்கந்தாய நமக. பௌர்ணமியை முடிந்து வருவதால இன்றைய தினம் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சந்திரனையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்திருப்போம். அதை முடித்த கையோடு நாளை செவ்வாய்க்கிழமையில் முருகனையும் நாம் வழிபாடு செய்யும் பொழுது சந்திரன், முருகன் மற்றும் சிவபெருமான் அவங்க 3 பேரோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதை மட்டும் நீங்க கேட்டுட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் இந்த நாமத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது, நீங்க வெளியில இருந்தா தண்ணீர் பாட்டில் உங்க கையில, வீட்டில இருந்தா ஒரு டம்ளர் தண்ணீர் ஒரு கிளாஸ்ல எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாமத்தை உச்சரிச்சுட்டு உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கடவுள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார கேளுங்க. கேட்டுட்டு அந்த தண்ணீரை நீங்க குடிச்சிடுங்க. பாட்டிலில் தண்ணீர் இருந்தால் நீங்க அந்த தண்ணீரை நாள் முழுக்க குடிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ இந்த நம்ம சொன்ன நேரத்தை 8:50லேருந்து 10:50 வரைக்கும் அந்த 2 மணி நேரம் முக்கியமானது. அந்த 5 வினாடியில இந்த ஒரு முருகனுடைய திருப்பெயரை நீங்க உச்சரிக்கும் பொழுது உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இருக்க முடியாதுங்க. ஆமாங்க, அந்த ஒரு நேரத்துல நீங்க உச்சரிச்சிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்க கேட்டது கேட்டபடியே நடக்கும், நினைத்தது நினைத்தபடியே உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஏன்னா அந்த 5 வினாடிகள் மும்மூர்த்திகளோட அருளும், சிவன், பிரம்மன், விஷ்ணு, இந்த 3 பேரோட அருளும் இந்த பூ உலகத்துல வந்து விழுமோ. அந்த நேரத்தை பார்த்து தான் அந்த காலத்துல சித்தர்கள் முனிவர்கள்லாம் தங்களுக்கு வேண்டியதை கேட்டு பெற்றார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இத்தகைய ஒரு நல்ல அருமையான வாய்ப்பை யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.